அண்மை செய்தி. தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்த பி எஸ் எஃப் வீரர் பூர்ணப்குமார் ஷா இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியன்று பஞ்சாபில் பாதுகாப்பு பணியில் இருந்த பூர்ணப்குமார் ஷா தவறுதலாக பாகிஸ்தானிற்குள் நுழைந்தார். இருபது நாட்களாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பலனாக பூர்ணப்குமாரை இந்தியாவிடம் ஒப்படைத்தது பாகிஸ்தான் ராணுவம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாகா அட்டாரி எல்லை வழியாக பி எஸ் எஃப் வீரர் பூர்ணப்குமார் ஷா இந்தியாவிற்குள் அனுப்பி வைக்கப்பட்டார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
வாகா அட்டாரி எல்லை வழியாக பி எஸ் எஃப் வீரர் பூர்ணகுமார் ஷா இந்தியாவிற்குள் தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்த பி எஸ் எஃப் வீரர் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பஞ்சாபில் பாதுகாப்பு பணியில் இருந்த போது தவறுதலாக பாகிஸ்தானுக்குள் நுழைந்திருந்தார். இருபது நாட்களாக நடைபெற்று முடிந்திருக்கும் இந்த பேச்சுவார்த்தையுடைய பலனாக தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர், இந்தியாவைச் சேர்ந்த வீரர் பூர்ணகுமாரை இந்தியாவிடம் தற்பொழுது பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்திருக்கிறது. வாகா அட்டாரி எல்லை வழியாக பி எஸ் எஃப் வீரர் பூர்ணகுமார் ஷா இந்தியாவிற்குள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த போர் பதற்றமான சூழல் நிலவி வந்த நிலையில இரு நாட்டு பரஸ்பர ஒப்புதலுடன் இந்த இரு நாட்டு தாக்குதலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக ராஜாங்க ரீதியாக இந்தியா எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், அதே போன்று வர்த்தகம் தொடர்பாக இந்தியா எடுத்துள்ள நடவடிக்கைகள், போர் ஒழுங்கற்ற ஒழுங்கற்ற செயல்கள் மீதான நடவடிக்கைகள் என்று பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் குறிப்பாக ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனையில் தற்பொழுது பலனாக இந்திய ராணுவ வீரரை பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்திருக்கிறது. எல்லை தாண்டி சென்றிருந்த அவரை இந்திய ராணுவத்தினர் மீட்பதற்கான அந்த பேச்சுவார்த்தையில் பலன் கிடைத்து தற்பொழுது அவர் வெளியாகி வெளிவந்திருக்கிறார். தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பஞ்சாப்ல பாதுகாப்பு பணியில் இருந்த பூர்ணகுமார் ஷா தவறுதலாக பாகிஸ்தானுக்குள் நுழைந்திருந்தார். அந்த தவறுதலான நுழைதலுக்கு பிறகாக அவர் மீட்கக்கூடிய பேச்சுவார்த்தையும் இந்த பேச்சுவார்த்தைகள் ஊடாக நடைபெற்றிருக்கிறது. அதன் பலனாக இருபது நாட்களுக்கு பிறகாக தற்பொழுது பூர்ணகுமாரை இந்தியாவிடம் பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்திருக்கிறது.